வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தொடர்ந்தும் இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர்கள். நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. உக்ரைனை சரணடையும்படி கூறிய புடின் தடுத்தாடிய உக்ரைன் புலனாய்வு பிரிவு. இனி விரிவான செய்திகள். கடந்த மாதம் நாட்டிற்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,30,000 தாண்டியுள்ளது. அதன்படி 1,32,919 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மே மாதத்துடன் ஒப்பிடும்போது இம்மாதம் நாட்டிற்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய இந்தியாவில் இருந்தே அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. நிறைவுகான் மருத்துவ நிபுணர்களினால் இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. காலை 8 மணி முதல் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. பதவி உயர்வில் நிலவும் தாமதம் மற்றும் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதில் காணப்படும் சிக்கல்கள் உள்ளிட்ட 5 கோரிக்கைகளை முன்னிறுத்தி பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான காலம் தொடர்பில் இதுவரையில் தீர்மானம் எட்டப்படவில்லை என நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தின் செயலாளர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மேலும் ஊவா கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கனடாவின் எல்லை பாதுகாப்பு குறித்து கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கிரி சட்டமூலம் ஒன்றை தாக்கல் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது கனடாவின் எல்லை பாதுகாப்பை உறுதி செய்யும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளையும் விளக்கும் முக்கியமான சட்ட முன்மொழிவாகும் என குறிப்பிடப்படுகிறது. இந்த புதிய சட்ட மூலத்தின் மூலம் கனடா எல்லை சேவைகளுக்கான நிறுவனத்திற்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத பொருட்கள் மற்றும் திருடப்பட்ட கார்கள் கொள்கலன் வழியாக ஏற்றுமதி செய்யப்படுகிறதா என்பது குறித்து ஆராய்வதற்காகவே இந்த கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்படும் போதை மருந்துகள் மற்றும் சட்டவிரோத பொருட்களை காரணம் காட்டி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய இறக்குமதிகளுக்கு மேலதிக வரிகளை விதித்திருந்தார். இந்த நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த கனேடிய அரசாங்கம் போதுமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்பதை காட்டும் விதமாக கரி ஆனந்த சங்கிரியின் சட்டமூலம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.